இந்தியன் வங்கி சார்பாக தமிழ்நாட்டின் 4 புதிய கிளைகள், 4 ATM மையங்கள் திறக்கப்பட இருப்பதாக இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார். மொபைல் பேங்கிங் பயனாளர்கள் கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு 1.86 கோடி பேர் அதிகரித்திருப்பதாக தகவல். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டிற்கான Q3 முடிவுகளை வெளியிடுகிறார் இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குநர் வினோத்குமார். உலகளவில் இந்தியன் வங்கி ஒப்பிடுகின் போது இந்த ஆண்டுக்கு 8% அதிகரித்து 12.61 லட்சம் கோடியாக இதன் மதிப்பு இருப்பதாக, நிகர வட்டி வருமானம் டிசம்பர் 23 15,815 கோடியில் இருந்து டிசம்பர் 24 10% அதிகரித்து 16,415 கோடியாக இருப்பதாகவும், இந்த வங்கியின் மொத்த சொத்துக்கள் மீதான வருமானம் 2024 1931 கோடிக்கு உயர்ந்திருப்பதாகவும், இது கடந்த ஆண்டை விட 1.39% அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு 1.11% இருந்தது, தற்போது உயர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சிக்கு தங்களின் பங்கான 64.3% இருப்பதாகவும், சில்லறை வணிகம், வேளாண்மை மற்றும் MSME துறைகளில் 8% வளர்ச்சியடைந்திருப்பதாகவும், அதேபோன்று வீட்டுக்கடன், அடமான கடன் உள்ளிட்டவற்றை 12% உயர்ந்திருப்பதாகவும் அவர் கூறினார். இந்தியன் வங்கியின் கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு வைப்பு நிதி 7% அதிகரித்து 17,02,282 கோடியை எட்டியிருப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு CASA விகிதம் 40% அதிகரித்திருப்பதாகவும், 2024ஆம் ஆண்டு காலாண்டு பொறுத்தவரையில் 2,852 கோடியாக 5% உயர்ந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மொபைல் பேங்கிங் பயனர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு 18% அதிகரித்து 1.86 கோடியை எட்டியிருப்பதாகவும், UPI பயனர்கள் மற்றும் நெட் பேங்கிங் பயனர்கள் முறையே 24% மற்றும் 9% ஆண்டு அதிகரிப்பு, முறையே 2.04 கோடி மற்றும் 1.12 பயனாளர்கள் வந்திருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. கிரெடிட் கார்டு பயனர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்து 2.83 லட்சமாக உள்ளது. நாடு முழுவதும் 27 வங்கிக் கிளைகள் திறந்திருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 4 கிளைகள் இருப்பதாகவும், அது மட்டுமின்றி இந்தியா 37 ATM மையங்கள் திறந்திருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் 4 புதிதாக திறக்கப்பட இருப்பதாகவும், பண பரிவர்த்தனை அடிப்படையில் வங்கிக் கணக்குகள் அடிப்படையில் அவர்களிடம் அபராதம் வசூலிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.